ஹிஸ்புல்லா இராணுவத்தின் ருத்ர தாண்டவம் பற்றியறியும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல். காசாவின் புதைக்குழிகளை முத்தமிடும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள். தற்கொலை செய்து கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகள். பைடன் ஒரு முட்டாள், அவருடைய கருத்துக்களை யாருமே கண்டுகொள்வதில்லை. முட்டாள் பைடனின் கருத்துக்களை யாருமே கண்டுகொள்வதில்லை. எனவே நாங்கள் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை முழுமையாக ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதிரடியாக புதிய ஏவுகணையினை களமிறக்கிய யமன் ஹவுதி இராணுவத்தினர். ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு பிரித்தானியாவிடமிருந்து கிடைத்த உளவு தகவல். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே பொதுமக்களை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்ததை தொடர்ந்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் உக்கிரமான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்தும் அமெரிக்காவினுடைய சரக்கு கப்பல்களையும் இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் அடுத்த கட்டமாக தற்போது யமன் ஹவுதி இராணுவத்தினர் ஒரு புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையையும் களமிறக்கியுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கே இந்த புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையை களமிறக்கியுள்ளார்கள். மேலும் குறித்த ஏவுகணைக்கு பலஸ்தீன் என பெயர் வைத்துள்ளார்கள். அத்தோடு குறித்த நீண்ட தூர ஏவுகணையினை பயன்படுத்தி ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலினுடைய ஈலாட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து நேற்றிரவு யமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த ஏவுகணை தாக்குதலானது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதேபோன்று யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவின் போர்க்கப்பல்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே யமன் ஹவுதி ராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதலின் விளைவாக அமெரிக்காவின் போர்க்கப்பலான ஐசன்ஹோவர் போர்க்கப்பலானது சவுதி அரேபியாவின் ஜித்தா துறைமுகத்தில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் தான் செங்கடல் பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏனைய போர்க்கப்பல்களையும் இலக்கு வைத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் மாத்திரம் செங்கடல் பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய போர்க்கப்பல்களுக்கு எதிராக பத்திற்கும் அதிகமான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதலின் விளைவாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் கடற்படையை சேர்ந்த கிரேக்க நாட்டின் ஹைட்ரா என்கின்ற போர்க்கப்பலும் சேதமடைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து குறித்த போர்க்கப்பலானது இன்றைய தினம் செங்கடல் பிரதேசத்திலிருந்து முழுமையாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து யமன் அன்சாருல்லாவினுடைய துணை ஊடக தலைவர் ஒரு எச்சரிக்கை செய்தியையும் வெளியிட்டுள்ளார். ரஃபா மீதான படையெடுப்பு உங்களை ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்குள் தள்ளிவிடும் என்றும் ஒரு மிகப்பெரிய விரிவாக்கத்தை நோக்கி நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்றும் நாங்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தோம். தற்போது இதற்கமைவாக ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ஆக்கிரமிப்பு எதிரினுடைய கப்பல்கள் தீப்பற்றி எரிகின்றன.
குறித்த கடல் பிரதேசத்தினூடாக செல்லக்கூடிய ஆக்கிரமிப்பின் கப்பல்கள் முற்றுகையிடப்பட்டு முழுமையாக பின்வாங்கப்பட்டு வருகின்றன. மேலும் நாங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் தற்போது ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே இந்த தாக்குதல்கள் இத்தோடு நிறுத்தப்பட போவதில்லை. இதற்கு பிறகு விரிவாக்கத்தினை அதிகரிக்கும் நோக்கத்தோடு பல்வேறுபட்ட தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி gaza வில் எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் முழுமையாக நிறுத்தும் வரை எங்களுடைய இந்த தாக்குதல்கள் தொடரும் என்பதனையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அன்சாருல்லாவினுடைய ஊடக துணைத் தலைவர் எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டுள்ளார். எனவே யமன் ஹவுதி ராணுவத்தினர் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் தொடர்ச்சியாக வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கடந்த நான்கு நாட்களில் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தில் பத்திற்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றன. இந்த வான்வழி தாக்குதலினால் எட்டிற்கும் அதிகமான லெபனான் பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை கோழை இராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களின் பயிர்ச்செய்கை நிலங்களை இலக்கு வைத்தும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. நேற்றைக்கு முன்தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருந்த வான்வழி தாக்குதலில் தெற்கு லெபனானினுடைய ஹவுலா கிராமத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பயிர்ச்செய்கை நிலங்கள் தீக்கரையாக்கப்பட்டிருந்தன. எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதல்களுக்கும் பயிர்ச்செய்கை நிலங்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட வான்வழி தாக்குதல்களுக்கும் பதிலடி வழங்கும் முகமாக பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் முக்கியமான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எதிர்பாராத தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கிரியத் ஷமோனா, மெச்சியுலா, மர்கலைட் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் மேல்கலிலே மற்றும் மேற்கு கலிலே பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்கள் குறித்த பிரதேசம் முழுவதும் ஏவப்பட்டிருந்தன. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் கட்டிடங்களையும் இலக்கு வைத்தும் அவர்களுடைய பயிர்ச்செய்கை நிலங்களை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த அதிரடியான ஏவுகணை தாக்குதலினால் நிலத்திருடர்களின் வீடுகளும் கட்டிடங்களும் தீப்பற்றியது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய பயிர்ச்செய்கை நிலங்களும் முழுமையாக தீப்பற்றியிருந்தன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தளங்களும் தீப்பற்றி எரிந்திருந்தன. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருபதுக்கும் அதிகமான இடங்களில் மிகப்பெரிய தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக கிரியத் ஷமோனா, ஷலோமி, மெர்கலிட், மெட்ரூலா ஆகிய பிரதேசங்களில் உக்கிரமான தீப்பரவல் ஏற்பட்டிருந்தன. கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் மொத்தமாக இருபத்தி நான்காயிரம் நிலத்திருடர்கள் இருக்கின்றார்கள். கடந்த எட்டு மாதமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதலின் விளைவாக கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இருபதாயிரத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். இப்படியான நிலைமையில் கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் நான்காயிரம் நிலத்திருடர்கள் மாத்திரமே எஞ்சிருக்கின்றார்கள். மேலும் நேற்றிரவு கிரியத் ஷமோனா பிரதேசம் முழுவதும் தீப்பரவல் ஏற்பட்டிருப்பதன் விளைவாக இந்த நான்காயிரம் நிலத்திருடர்களும் கிரியத் ஷமோனா பிரதேசத்தை விட்டு முழுமையாக வெளியேறி இடம்பெயர்ந்திருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் கிரியத் ஷமோனா பிரதேசத்தினுடைய மேயர் சில காணொலிகளையும் சமூக ஊடக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளார். கிரியத் ஷமோனா பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்த நிலத்திருடர்களின் வீடுகள் பற்றி எரியும் காணொலிகளையே கிரியத் ஷமோனாவினுடைய மேயர் வெளியிட்டுள்ளார். நீங்கள் கிரியத் ஷமோனா பிரதேசத்திலிருந்து இடம்பெயர்ந்து விட்டீர்கள், தற்போது உங்களுடைய வீடுகளை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமையாக எரித்து விட்டார்கள் என்றும் அவர் சமூக ஊடக வலைத்தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நேற்றிரவு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பற்றி எரியக்கூடிய காணொலிகளும் வெளியாக இருந்தன. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான காணொலிகள் வெளியிடப்பட்டிருந்தன.
இந்த காணொலிகள் அனைத்தையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அந்த காணொலிகளை பார்வையிடுவதன் மூலமாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் தொடர்பாக உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் சமூக ஊடக வலைத்தளங்களின் ஊடாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் மூலமாகவும் தங்களுடைய புலம்பல்களை வெளியிட்டுள்ளார்கள். நெட்டன்யாகு எங்களை கை கழுவி விட்டார், எங்களை மறந்துவிட்டார், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எங்களை மறந்துவிட்டது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் சரணடைந்து விட்டது என்றும் பல்வேறுபட்ட புலம்பல்களையும் வெளியிட்டிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த புலம்பல்களுக்கு வலு சேர்க்கும் முகமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளை வெளியிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மிகப்பெரிய எச்சரிக்கை செய்திகளையும் வெளியிட்டிருந்தார்கள். நீங்கள் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் நாங்களும் தாக்குதல்களை மேற்கொள்வோம் என்றும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஏற்கனவே எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். இப்படியான நிலைமையில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் லெபனான் பொதுமக்களின் பயிர்ச்செய்கை நிலங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. எனவே இந்த தாக்குதல்களுக்கு தகுந்த பதிலடியை வழங்கும் முகமாகத்தான் நேற்றிரவு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இந்த ருத்ர தாண்டவ தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் நேற்றிரவு ஏற்பட்டிருந்த இந்த தீப்பரவல்களினால் எட்டிற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் ஆறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அது மட்டுமல்லாமல் முப்பதிற்கும் அதிகமான வீடுகள் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ முகாம்கள் தீக்கரையாக்கப்பட்டிருப்பதாகவும் சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஆனால் பெரும்பாலும் இவர்கள் குறிப்பிட்டதை விட மிகப்பெரிய எண்ணிக்கையிலான சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இந்த தாக்குதல்களோடு நிறுத்திவிடவில்லை, இன்னும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் டிஷோன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாத இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தளமானது தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மெச்சூலா பிரதேசத்திலே கூடாரங்களில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை சிப்பாய்களை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கூடாரமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ஜபரடதர் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் போர் வாகனம் ஒன்றினை இலக்கு வைத்தும் அதனோடு பயணித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த போர் வாகனமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் அடதர் வனப்பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறைந்தது மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஷெலோமி பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய இரண்டு கட்டிடங்களில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் இரண்டு கட்டிடங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று சௌரா பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பீரங்கிகளை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் நான்கிற்கும் அதிகமான பீரங்கி அமைப்புகள் முழுமையாக வெடித்து சிதறி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து இன்று காலை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கிரியத் ஷமோனா, மெர்கலிட், மெச்சூல் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஷெலோமி மற்றும் அவிவிம் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய வீடுகளை இலக்கு வைத்தும் கட்டிடங்களை இலக்கு வைத்துமே இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் இன்று காலை சுவாரஸ்யமான இரண்டு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன.
அதாவது இன்று காலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கோலன் குன்று பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ராணுவ தளம் ஒன்றினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்காக அஃபூலா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் அமைப்பானது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. ஆனால் இந்த அயன்டோமினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தாமல் குறித்த பிரதேசத்தில் இருந்து அயன்டோம் அமைப்பினையே தாக்கியுள்ளது. இதனால் குறித்த அயன்டோம் அமைப்பும் அதனோடு இருக்கக்கூடிய தளமும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மன அழுத்தத்தினாலும் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பதனாலும் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்பும் தற்போது தற்கொலை செய்து கொண்டுள்ளது. தனக்குத்தானே ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டு அயன்டோம் அமைப்பானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அதே போன்று இன்று காலை ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசமான சஃபேத் பிரதேசத்திலே ஒரு பறவை வேகமாக நகர்ந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அயன்டோம் அமைப்பானது குறித்த பறவையினை ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ட்ரோன் என நினைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அயன்டோமில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொழில்நுட்ப பிரச்சனை காரணமாகத்தான் குறித்த பறவையை நோக்கி ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் இவ்வாறு அயன்டோம் அமைப்பானது பறவையை இலக்கு வைத்து மேற்கொண்ட ஏவுகணை குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரியா வனப்பிரதேசத்தினை தாக்கியுள்ளது. இதனால் குறித்த வனப்பிரதேசத்தில் மிகப்பெரிய தீப்பரவல் ஏற்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எனவே ஒருபுறம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம் அமைப்புகளை தரைமட்டமாக்கி வருகின்றார்கள். இன்னும் ஒரு புறம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அயன்டோம்களே தற்கொலை செய்து கொண்டு வருகின்றது. அடுத்து இன்றைய தினம் ஈரானின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் அலி பகேரி கனி அவர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்துடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை சந்தித்து சில முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார். இதன்போது gaza வின் யுத்தக்களம் தொடர்பாகவும் லெபனான் முன்னணி தொடர்பாகவும் சில முக்கியமான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் லெபனான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதேபோன்று லெபனானில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊடகங்களில் ஒன்றான அல் அக்பர் பத்திரிகையானது ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக ராஜதந்திர ரீதியிலான தகவல்கள் உளவு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதிலும் குறிப்பாக பிரித்தானிய தரப்பினர் லெபனானுக்கு ஒரு உளவு தகவலையும் அனுப்பியுள்ளார்கள். இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்தின் நடுப்பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனான் மீது முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வருவதாகவும் குறித்த உளவு தகவல்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதாகவும் அல் அக்பர் பத்திரிகையானது குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தயாராகவே இருக்கின்றார்கள். லெபனானுக்கு எதிரான முழுநீள போரானது, ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரானது நிச்சயமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஈரானின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை சந்தித்ததற்கு பிறகு ஊடக சந்திப்பொன்றினை மேற்கொண்டு gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருந்தார். gaza வின் யுத்த நிறுத்தம் தொடர்பான அமெரிக்க ஜனாதிபதியின் முன்மொழிவினை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம். gaza விலே யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவுகளை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம். மேலும் அமெரிக்க ஜனாதிபதி பைடன் ஒரு முட்டாளாகும். அவருடைய கருத்துக்களை யாருமே கண்டுகொள்வதில்லை. அவருடைய கருத்துக்களை யாருமே தீவிரமாக கண்டுகொள்வதில்லை. இதனால் இந்த முன்மொழிவுகளை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கின்றோம் எனவும் ஈரானினுடைய புதிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அதிரடியான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இந்த ஊடக சந்திப்பின் போது ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோ பைடனை ஒரு முட்டாள் என்று வெளிப்படையாக குறிப்பிட்டிருப்பது அவருடைய தைரியத்தையும் பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவையுமே வெளிப்படுத்துகின்றது. அதே போன்று அமெரிக்காவின் குறித்த ஒப்பந்தத்தினை முழுமையாக மறுப்பதாக நேற்றைய தினம் ஈரானினுடைய உச்ச தலைவரும் தெரிவித்திருந்தார். இப்படியான நிலைமையில் gaza வின் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக எந்தவிதமான முன்னேற்றங்களும் ஏற்பட்டிருக்கவில்லை. அதாவது ஹமாஸ் தரப்பினர் ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த முன்மொழிவுக்கு அவர்களுடைய பதிலை வழங்கிவிட்டார்கள். ஹமாஸினுடைய தலைவர்களில் ஒருவரான ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஊடக சந்திப்பொன்றினை மேற்கொண்டு இந்த பதிலை வழங்கியிருந்தார். மேலும் இவை தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். ஆனால் அதே நேரம் அமெரிக்க தரப்பினர் குறித்த முன்மொழிவு தொடர்பாக சில போலியான கருத்துக்களையும் போலியான பிரச்சாரங்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனால் ஜோ பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த முன்மொழிவானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் ஒன்றிணைந்து மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு நாடகமாகவே பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இன்றைய தினம் ஹமாஸின் தலைவர்களில் ஒருவரான காசி ஹமாத் அவர்கள் அல் அரேபிய ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்திருந்தார். அமெரிக்கா சமர்ப்பித்திருந்த முன்மொழிவிலே ஒருவிதமான தவறான தகவல்களும் ஏமாற்று நடவடிக்கைகளும் இருக்கின்றன. இதனால் நாங்கள் மத்தியஸ்தர்களுக்கு ஒரு தெளிவான பதிலை வழங்கிவிட்டோம். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் பைடனின் குறித்த முன்மொழிவுக்கு உடன்படவில்லை. அதே நேரம் ஹமாஸ் அரசியல் காட்சியை விட்டு வெளியேறாது. யுத்த களத்தில் எவ்வாறு ஹமாஸ் செயற்படுகின்றதோ அதே போன்று அரசியல் களத்திலும் தொடர்ச்சியாக செயற்படும். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களும் அமெரிக்கர்களும் தவறான கனவுகளை கண்டு கொண்டிருக்கின்றார்கள். gaza விலே போர் நிறுத்தப்பட்டாலும் பலஸ்தீனியர்கள் முடிவு செய்வதை தவிர வேறொரு மாற்றத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் ஒரு பொழுதும் திணிக்க முடியாது என்று அவர்கள் அரேபிய ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது நடைபெற்று வரக்கூடிய நகர்வுகளை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத தலைவர் நெட்டன்யாஹூ தனக்கான நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்காகவே முயற்சி செய்து வருகின்றார். அவருடைய அரசியல் சுயநலத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் பதவியை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் போலியான பேச்சுவார்த்தைகள் மூலமாக நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்கே முயற்சி செய்து வருகின்றார். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் நெட்டன்யாஹூ அமெரிக்க தேர்தல் நடைபெறும் வரையில் தனக்கான நேரத்தினை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கின்றார். அதாவது வருகின்ற நவம்பர் மாதம் அமெரிக்க தேர்தல் நடைபெற இருப்பதனால் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான நேரடியான உதவிகளை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மீதான எல்லையற்ற ஆதரவு அமெரிக்க தேர்தல் களத்தில் தாக்கத்தினை ஏற்படுத்தும் என்பதன் விளைவாகத்தான் அமெரிக்கா சில விடயங்களில் பின்வாங்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே இதற்காகத்தான் வருகின்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வரையிலும் நெட்டன்யாஹூ நேரத்தினை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார். அது மட்டுமல்லாமல் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடன் தோல்வியடைந்து டொனால்டு ட்ரம்ப் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்பாராக இருந்தால் அது நெட்டன்யாஹுவுக்கு இரட்டிப்பான சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எனவே இதற்கமைவாகத்தான் தற்போது நெட்டன்யாஹூ தனக்கான நேரத்தினை பெற்றுக்கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்து வருகின்றார். ஆனால் உண்மையில் நெட்டன்யாஹுவின் இந்த சமன்பாடுகள் ஒரு பொழுதும் வெற்றி பெறப்போவதில்லை. நெட்டன்யாஹூ நினைப்பதை போன்று அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு எந்த விதமான வெற்றி இலக்கையும் அவரால் அடைந்து கொள்ள முடியாது. தற்போது அல்-அக்ஸா வெள்ளப்போரானது அனைத்து சமன்பாடுகளையும் மாற்றிவிட்டது. எனவே இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மாத்திரமல்ல, அமெரிக்க ஆக்கிரமிப்பும் அழிவின் பாதையில் பயணிக்கப் போகின்றது என்பதே யதார்த்தமான உண்மையாகும். வடக்கு gaza வின் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலும் வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இராணுவ கட்டளை தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் இலக்கம் மூன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தினை இலக்கு வைத்து அதிரடியான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் ஜைத்தூன் தெற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டளை தளங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இலக்கு வைத்து அதிரடியான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் ஜுஹரல்திக் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களில் அதிகமானோர் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து அல் சப்ராவினுடைய தெற்கு பிரதேசமான சுஜையாவின் வடகிழக்கு பிரதேசத்திலே அல் கசாம் படையினர் தண்டர் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. இவர்களோடு சேர்ந்து ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படையினர் தண்டர் வெடிகுண்டிலே சிக்கி கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திற்கு இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டை களமிறக்கி குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் அல் குதுஸ் வீதிக்கு அருகாமையிலே ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக ஊடுருவி சென்று கொண்டிருந்த ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் இலக்கு வைத்து ஆர்பிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் ஆசிப் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் இந்த வாகனங்கள் அனைத்தும் வெடித்து சிதறியுள்ளன. மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலிலே பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் gaza வின் புதைக்குழிகளை முத்தமிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் சுஜையாவின் வடகிழக்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த படையையும் இலக்கு வைத்து தாக்குதல்களையும் மேற்கொண்டு அவர்களையும் gaza வின் புதைக்குழிகளுக்கு முத்தமிட வைத்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரக்கூடிய தரமான தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக ரஃபாவின் புதைக்குழிகளை முத்தமிட்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஜலாட்டா சந்தி கர்காமில் அதிரடியாக களமிறங்கிய அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் அவர்களோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அழித்து gaza வின் புதைக்குழிகளை முத்தமிட வைத்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து சலாதீன் கேட் பிரதேசத்திலே அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல்கசாம் படையினர் தாலல் சுல்தானின் தெற்கு பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் யப்னா முகாமினுடைய தெற்கு பிரதேசத்திலே இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் புதைக்குழிகளை முத்தமிட்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை மீட்டெடுத்து செல்வதற்காக ஒரு ஹெலிகாப்டர் வண்டியும் வருகை தந்துள்ளன. இதன்போது முஜாஹிதீன் படையினர் அதிரடியாக களமிறங்கி சாம் செவன் ஏவுகணையினை பயன்படுத்தி ஹெலிகாப்டரை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினர் ஷௌகா கிழக்கு பிரதேசத்திலே இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாயை அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் ஜபர் சந்தையில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த போர்த்தாங்கி வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களையும் gaza வின் புதைக்குழிகளை முத்தமிடுவதற்கு வைத்துள்ளார்கள்.
எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக பதினோரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் நான்கு புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் காசாவின் புதைக்குழிகளை முத்தமிட்டுள்ளார்கள். அதே போன்று இருபத்தி ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றவர்களாக படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.